ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம வாவல் மீன் தான். நம்ம ஃப்ரெண்டு வலையில தான் வந்துச்சு. பாய்ச்சி விட்டுருந்துருப்பார்கள் போல், நாறிடுச்சு. ஏன்னா நம்ம கருவாடு தான் போ போட போகிறோம் அந்த மீனை. பாருங்க, நண்டு கடிச்சது. நண்டு எப்படி கடிச்சிருக்குன்னு பாருங்கள். இது நாறுனால நான் இது நல்லா இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா எப்படியும் ஐநூறுரூவா அந்த மாதிரி போகும் ரேட்டு. இது நாறுனால நமக்கு க கருவாடாக போட போகிறோம். என்ன கருவாடு போட போகிறோம்னா குழி கருவாடு தான் போட போகிறோம். வாங்க எப்படி வெட்டி போட போகிறோம் அதை தான் பார்க்க போகிறோம். கத்தி வச்சு நல்லா நம்ம வெட்டிடணும். இதை குடல் இதெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நம்ம வெட்டிடணும். வெட்டினா வெட்டினா தான் உப்பு மஞ்சள் வைக்கும்போது இதாக இருக்கும். கத்தி வெட்ட மாட்டேங்குது நண்பர்களே. கையை வெட்டுறதா இருந்தால் நல்லா வெட்டும், இந்த மீனை வெட்டுறதா இருந்தால் வெட்டாது. நல்லா வெட்டியாச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணியில் அலசி போகிறோம், கடத்தண்ணியில். வாங்க, ஆச்சியாச்சு. நம்ம உப்பு இதெல்லாம் வைக்க போகிறோம். உப்பு மஞ்சள்லாம் வச்சு சணல் சாக்கை வச்சு நல்லா சுற்றி கட்டி நம்ம தோண்டி வைக்க போகிறோம். வாங்க போய்க்கலாம். உப்பு உப்பு நல்லா இது பண்ணிட வேண்டியதான், நம்ம போட்டுற வேண்டியதான். உப்பு எதுக்கு நம்ம வைக்கோம்னா புழு இந்த மாதிரி இதுக்கு வராது, அதுக்காண்டி உப்பு வைக்கிறது. நல்லா உள்ள வரைக்கும் வச்சுக்கிறணும் உப்பை. எல்லா இடத்துலையும் பிடிக்கிற மாதிரி இது பண்ணிடணும். அப்படி இல்லாட்டா புழு வச்சிரும். அதனால் வேஸ்ட்டு தான், நம்ம தூர தான் போடணும். இப்போ அடுத்து மஞ்சள் போட போகிறோம். பாருங்கள், மஞ்சள்லாம் போட்டாச்சு. அடுத்தா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சணல் சாக்கை வெட்டி நல்லா சு சுற்றி மண்ணில் தோண்டி பறிச்சு வைக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க சணல் சாக்கு வெட்டுவோம். வீட்டிலேருந்து வரும்போது ஆயுதங்களை எடுத்துகிட்டு வந்தாச்சு. பெரிய சாக்காக இருக்குது, இவ்வளோ பெருசு நமக்கு தேவைப்படாது. வெட்டுறதுக்கு முன்னே ஒரு வழி ஆயிரும் போல், கிழிச்சிருவோம். முடிஞ்சது, வெட்டியாச்சு. வாவல் வாவலை வச்சு நல்லா சுற்றி பேக்கிங் பண்ணி வாவல் மீன் வச்சாச்சு பாருங்கள். மேலேயும் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம்.
ரொம்பயும் உப்பு போடக்கூடாது. உப்பு போட்டால் மீன் டேஸ்ட் இதாயிரும், உப்பாக தான் இருக்கும். அதான் முதல் நேரமாக வாவல் கருவாடு போடுறோம். அதுவும் குழி கருவாடு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பண்ணுறோம். சும்மா நம்ம வெயிலில் காய வைப்போம். இப்போ தான் புதுசாக இது வச்சு பார்க்கலாம் சாம்பிள் எப்படி இருக்குன்ட்டு. இது வரைக்கும் வச்சது கிடையாது. வச்சு என் என்ன எந்த மாதிரி வரும்னு தெரில. நல்லா உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ சுருட்டி ரொட்டி தான் நல்லா சுட்டியாச்சு பாருங்கள். நம்ம கயிறை வச்சு இது கட்ட போகிறோம். பாருங்கள், நல்லா கட்டியாச்சு. கட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம தோண்டி பேச்சு தான் வைக்க போகிறோம். வாங்க, எப்படி தோண்டுறோம் பேச்சு வைக்கணும் பாருங்கள். வாங்க வாங்க தோண்டி வைக்க போகிறோம்.
கட் பண்ணு.
மம்பட்டி இல்லை நம்ம வீட்டில், இல்லாட்டா மம்பட்டி வச்சு தோண்டிடலாம். மம்பட்டி இல்லாதனால கையை வச்சு தோண்டுறோம். நிறைய புதையல்கள்லாம் வருது தோண்ட தோண்ட, என்னன்னு தெரில. பாருங்க, அரைக்காரில் தான் தோண்டி வைக்கிறோம். தோண்டியாச்சு, போதும். இந்த அளவு நமக்கு போதும். நம்ம உள்ளே வச்சுருவோம். உள்ளே வச்சுட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நிறைய பேர் பத்து நாள் பதினஞ்சு நாள் வைப்பாங்க. அது பெரிய மீன்களுக்கு தான், சின்ன மீன் தான். அதனால் நமக்கு மூணு நாளே போதும். நம்ம மூக்க போகிறோம். பாருங்கள் உள்ளே எவ்வளோ அழகாக வச்சாச்சுன்ட்டு. மண் இழுக்கும் போது பார்த்தா இருக்கணும். திடீர்னு மீன் முள்ளுக்கு அந்த மாதிரி கிடக்கும், கையில் குத்திரும். எந்த வேலை செஞ்சாலும் கவனமாகவே செய்யணும். நல்லா வச்சாச்சு பாருங்கள். அடையாளத்துக்கு நம்ம வலையை தூக்கி வச்சுருவோம்.
அடையாளத்துக்கு ஒரு கல். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கிழமை இன்றைக்கி வச்சுருக்கோம்னா சனிக்கிழமை வச்சுருக்கோம். அடுத்து மூணு நாள் கழிச்சு எடுக்க போகிறோம். அப்படின்னா சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், செவ்வாய்க்கிழமை போல் எடுத்து பார்ப்போம் எப்படி வந்துருக்குன்னு பார்ப்போம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வைக்கோம், எந்த மாதிரி வருதுன்னு தெரில. பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான், வச்சு முடிச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டு தான் ஒரு மூணு நாள் கழிச்சு வந்து எடுத்து பார்ப்போம். ஏன் முடிஞ்சது, வீட்டுக்கு கிளம்புவோம். வீட்டுக்கு சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போடுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம அன்றைக்கி வச்சுருந்தோம் வாவல் கருவாடு. இப்போ அதை தான் நம்ம எடுத்து பார்க்க போகிறோம் என்ன நிலமையில இருக்குன்ட்டு. இந்த வலைக்கில தான் வச்சோம். பார்ப்போம் எப்படி இருக்கு, எப்படி வந்துருக்குன்னு தெரில. அடையாளத்துக்கு கல் வச்சிருக்கோம் பாருங்க, இவ்வளோதான் இருக்குது. தோண்டி பார்ப்போம் என்ன இருக்கு, எப்படி வந்திருக்குன்னு தெரியலை. பக்கத்தில் வந்துருச்சு கருவாடு பாருங்க. இப்போ அவுத்து பார்ப்போம் என்ன நிலமையில வந்திருக்குன்ட்டு. மண்ணா இருக்கு. உள்ள திறந்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். எப்படி வந்திருக்குன்னு தெரியலை. இதான் ஃபஸ்ட் டைமாக வச்சுருக்கோம். கருவாடு காய வச்சுருக்கோம், வெயிலில் தான் காய வச்சுருக்கோம். இந்த மாதிரி வச்சது கிடையாது. இப்போதான் முதல் நேரமாக வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா கருவாடு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதை சமைச்சு சாப்பிட்ற வீடியோ வேணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.